Hello cricket friends, இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள C S K அணியிலிருந்து முஸ்தபிசுர் ரஹ்மான் முக்கியமான நேரத்துல விலக போறதா பரபரப்பு தகவல் வெளியே இருக்கு. எதனால முஸ்தபிசுர் ரஹ்மான் C S K அணியிலிருந்து விலகிறார்? R C B அணியிலிருந்து மேக்ஸ்வெல் விலக முக்கிய காரணம் தற்போது மேக்ஸ்வெல்லை சொல்லி பரபரப்பு கிளப்பியிருக்கார். மேக்ஸ்வெல் எதனால R C B அணியிலிருந்து விலகி இருக்கார்? டி டுவெண்டி உலகக்கோப்பை இந்திய அணியில ஹர்திக் பாண்டியாவை புறக்கணிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபேவரட் ஐபிஎல் பிளேயர் யார், உங்களுடைய ஃபேவரட் ஐபிஎல் அணி எது அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல எழுதி பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். R C B அணியை சேர்ந்த மேக்ஸ்வெல் R C B versus S R H இவங்க ரெண்டு பேருக்கும் இடையேயான போட்டியில பிளேயிங் லெவல்ல விளையாடல. R C B அணி போன வருடம் நடந்த வேர்ல்டு கப்ல வேற லெவல் ஃபார்ம்ல இருந்து சம்பவம் பண்ணாலும் இந்த வருடம் நடந்துட்டு இருக்க ஐபிஎல் மேட்ச்ல இதுவரையும் வெறும் முப்பத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே அடிச்சிருக்கார். அவருடைய ஆவரேஜ் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ தான் இருக்கு. அந்த அளவுக்கு மோசமான பேட்டிங் ரெக்கார்டு இந்த ஐபிஎல் சீசன்ல வச்சிருக்கார். இப்படி சொதப்பிட்டு இருக்க மேக்ஸ்வெல் அவர்கள் எஸ்ஆர்ஹெச் அணிக்கு எதிரான போட்டியிலிருந்து நீக்கப்பட்டார். அவருடைய மோசமான ஃபார்ம் காரணம் தான் ஆர்சிபி இந்த முடிவு எடுத்திருக்காங்கன்னு முதல்ல தகவல் வெளியானுச்சு. ஆனா தற்போது மேக்ஸ்வெல் அவர்களே இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்புல பேசி பரபரப்பை கிளப்பியிருக்காரு. மேக்ஸ்வெல் இந்த சீசன்ல மோசமான முறையில பேட்டிங் பந்து வீசுறதுனால அவருக்கு மனதளவுலையும் உடல் அளவுலையும் மிகப்பெரிய பிரச்சனை தற்போது ஏற்பட்டிருக்கான். இதனால மும்பைக்கு எதிரான போட்டி முடிஞ்ச உடனேயே மேக்ஸ்வெல் பயிற்சியாளர் மற்றும் கேப்டன் கிட்ட போய் அடுத்த போட்டியில என்னைய பிளேயிங் லெவல்ல எடுக்காதீங்க, எனக்கு ரெஸ்ட் தேவைப்படுது, எனக்கு பதிலா வேற வீரருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் மேக்ஸ்வெல்லே போய் சொன்னதாகவும் இதனாலதான் எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிரான போட்டியில மேக்ஸ்வெல் விளையாடல அப்படிங்கிற தகவல் மேக்ஸ்வெல்லே சொல்லியிருக்கார். மேக்ஸ்வெல் மனதளவுல ஐபிஎல் விளையாட தயாரானதுக்கு பிறகு R C B அணியில விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி அவர் தரப்புல இருந்து சொல்லியிருக்கார். இதனால R C B அணியுடைய நிலைமை மோசமா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே R C B அணி பிளே ஆஃப் போனோம்னா அடுத்து வரக்கூடிய அனைத்து போட்டிகளையும் அதிக ரன் ரேட் அடிப்படையில ஜெயிக்கணும். இப்படிப்பட்ட முக்கியமான நேரத்துல மேக்ஸ்வெல் மன அழுத்தம் காரணமா ஐபிஎல் போட்டியிலிருந்து விலகி இருக்கார் அப்படிங்கிற தகவல் வெளியே இருக்கு. அவரே சொல்லியிருக்கார். இது R C B அணிக்கு பின்னடைவா பார்க்கப்படுது. ஜூன் மாதம் நடக்க போற டி டுவெண்டி உலகக்கோப்பை இந்திய அணியிலிருந்து ஹர்திக் பாண்டியாவை ரோஹித் கழட்டி விட போறதா பரபரப்பு தகவல் வெளியாயிருக்கு. ஹர்திக் பாண்டியா தற்போது மும்பை அணியுடைய கேப்டனாகவும் மும்பை அணியுடைய ஆல்ரவுண்டராகவும் ஐபிஎல்ல சொதப்பிட்டு இருக்கார். அவர் பந்து வீச்சுல நான்கு போட்டியில மட்டும் இரண்டு ஓவர் வீசியிருக்கார். அவர் பதினோரு ஓவர் வீசி ஒரு ஓவருக்கு பன்னெண்டு ரன் வாக்குல விட்டு கொடுத்து மூன்று விக்கெட் மட்டும் எடுத்திருக்கார். பேட்டிங்லயும் அவர் ஆறு போட்டியில நூத்தி முப்பத்தி ஒரு ரன் மட்டும்தான் அடிச்சிருக்கார். அதுலயும் இரண்டு முறை சேசிங்ல சொதப்பியிருக்கார். அதனால மும்பை அணி தோத்திருக்காங்க. இப்படி மோசமான ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஹர்திக் பாண்டியாவை டி டுவெண்டி உலகக்கோப்பை இந்திய அணியில தேர்வு பண்ணணும்னா அது சிக்கல் தான். ஏன்னா ஹர்திக் பாண்டியா பிளேயிங் லெவல்ல இருந்தா அவர் நான்கு ஓவர் வீசணும், பேட்டிங்லயும் மிகப்பெரிய தாக்கத்தை வேர்ல்டு கப்ல ஏற்படுத்தணும். தற்போது ஹர்திக் பாண்டியாவுடைய கால் விரல்ல இன்ஜுரி ஏற்பட்டிருக்கிறதுனால அவர் ரெண்டு ஓவர் மட்டுமே மும்பை அணிக்காக வீசிட்டு இருக்கார். அதுவும் மோசமான முறையில பந்து வீசிட்டு இருக்கார். இப்படியாப்பட்ட ஃபார்ம் அவுட்ல இருக்கக்கூடிய ஹர்திக் பாண்டியாவை டி டுவெண்டி உலகக்கோப்பை இந்திய அணியில தேர்வு பண்றது இந்திய அணிக்கு பின்னடைவா போயிடும். இதனால அவருக்கு மாற்று வீரரா சிவம் தூவே ரியான் பராக் போன்ற அதிரடி இளம் வீரர்களை தேர்வு பண்ற ஐடியால ரோஹித் சர்மா மற்றும் தேர்வு குழு தலைவர் அஜய் அகர் இருக்கிறதா தகவல் வெளியா இருக்கு. ஸோ மே இரண்டாவது வாரம் வேர்ல்டு கப் ஸ்குவாடை அறிவிக்க போறாங்க. அதுக்குள்ள Hardik Pandey ஃபார்முக்கு வந்து ஒரு சதம் அடிச்சு பந்து வீச்சுல நான்கு ஓவர் வீசி சிறப்பா போட்டா மட்டும்தான் உலகக்கோப்பை இந்திய அணி ஸ்குவாடில ஹர்திக் பாண்டியாவை பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா சிவம் துபே, ரியான் பராக் போன்ற வீரர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதா பரபரப்பு தகவல் வெளியே இருக்கு. சிஎஸ்கே வீரர் முஸ்தபிசுர் ரஹ்மான் வங்கதேசம் விளையாட போற ஜிம்பாப்வேக்கு எதிரான டி டுவெண்டி சீரியஸ்ல பங்கேற்கிறதுக்காக சிஎஸ்கே அணியிலிருந்து மே மூன்றாம் தேதி விலக போறார். சிஎஸ்கே அணி விளையாட போற பஞ்சாப்க்கு எதிரான போட்டி தான் அவர் இறுதியா விளையாட போறார். இந்த மேட்ச் மே ஒன்னாம் தேதி நடக்க போகுது. ஸோ இந்த போட்டியை முடிச்ச உடனேயே வங்கதேசம் பயணிக்க போறார் முஸ்தபிசுர் ரஹ்மான். ஜிம்பாப்வே விசஸ் வங்கதேசம் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையேயான டி டுவெண்டி சீரியஸ் மே மூன்றாம் தேதி தொடங்கி மே பன்னெண்டாம் தேதியே முடிவடையுது. ஸோ இந்த சீரியஸ் முடிஞ்சதுக்கு பிறகு மீண்டும் சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ள போனா சிஎஸ்கே அணியிடம் முஸ்தபிசுர் ரஹ்மான் இணைவார் அப்படிங்கிற தகவல் முதல்ல வெளியானுச்சு. ஆனா தற்போது வங்கதேச கிரிக்கெட் நிர்வாகம் முஸ்தபிசுர் ரஹ்மான மே பன்னெண்டுக்கு பிறகு ஐபிஎல் விளையாட அனுமதிக்க மாட்டாங்களா, அவருக்கு ரெஸ்ட் கொடுக்க போறாங்களா, வேர்ல்டு கப்புக்கு தயாராகிற வகையில இந்த முடிவை வங்கதேச கிரிக்கெட் வாரியம் எடுத்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதனால சிஎஸ்கே அணி பிளே ஆஃப் போனா முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கு பதில மாற்று ஃபாரின் வீரரை வாங்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. அப்படி வேற யாரையும் சிஎஸ்கே வாங்காம போனா இருக்கிற வீரர்களை வைத்து பிளே ஆஃபை எதிர்கொள்ள வேண்டிய இடத்துல சிஎஸ்கே இருக்காங்க. இது சிஎஸ்கே அணிக்கு பின்னடைவா பார்க்கப்படுது. ஸோ முஸ்தபிசுர் ரஹ்மான் மே ஒண்ணுக்கு பிறகு சிஎஸ்கே இருக்க மாட்டார். இது சிஎஸ்கே அணிக்கு பின்னடைவா இருக்குமா? அவருக்கு பதிலா வேற எந்த வெளிநாட்டு ஃபாஸ்ட் பவுலரை சிஎஸ்கே எடுத்தா நல்லா இருக்கும். மேக்ஸ்வெல் RCB அணியிலிருந்து தற்காலிகமா விலகி இருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Hardik Pandey டி டுவெண்டி உலகக்கோப்பை ஸ்குவாட்ல இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படின்னு கரெக்டா கமெண்ட் லீவ் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.